இந்த jil jil jigarthanda மதுரையில தாங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இதனாலதான் எல்லா ஊர்லயும் எந்த ஊருக்கு போனாலும் சரி மதுரை jil jil jigarthanda இருக்கா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வெயில் அதிகமா அடிக்கிறப்போ இது போல வீட்டுல செஞ்சு குடிச்சோம்னா நம்ம உடம்பு மட்டும் இல்ல மனசும் சேர்த்து ஜில்லுன்னு ஆயிடும். மதுரைக்கு பக்கத்துல இருக்கவங்க நினைச்ச உடனே போய் குடிச்சிடலாம். ஆனா தூரமா இருக்கிறவங்க கவலையே பட வேணாங்க. அதே டேஸ்ட்ல அதே கலர்ல அப்படியே வீட்டுல செஞ்சு குடிக்கலாம். வீடியோவை பார்த்துட்டு மறக்காம செஞ்சு பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது 2 அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். டோட்டலா 1 லிட்டர் வாங்கியிருக்கோம். ஃபுல் கிரீம் மில்க்குன்னு மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லா திக்கா இருக்கும். பாருங்க, 500 ml. So 1 litre பால் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றாம காய்ச்சிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப திக்காக காய்ச்சுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ 2 பாலையும் சேர்த்தாச்சு. மொத்தம் 1 லிட்டர் பால் ஏடு வரும் இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் நல்லாவே தீ வச்சு எரிச்சுக்கலாம். பால் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுப்பை சிம் பண்ணால் போதும். ஸோ இப்போதைக்கு நல்லா பாலை வந்து காய்ச்சிடுங்க. இப்போ ஏடு வந்துருச்சு. இந்த டைம்ல அடுப்பை ரொம்ப ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த மேலே இருக்க ஆடைகளை எடுத்து எடுத்து உள்ளேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் நல்லா காயட்டும். கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்கலை. நல்லா திக்காக காய்ச்சிடுங்க. இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்தோம்னே மறுபடியும் ஒரு பாலாடை கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பாலாடை எவ்வளோ தூரம் வந்துக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை எல்லாமே எடுத்து எடுத்து பால்லையே நல்லா கரைச்சி விட்டுருங்க. பாருங்க, இதே போல் பால்லையே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சைடில் இருக்க அந்த ஆடைகளையும் கருக விடாமல் நம்ம எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நடுவுலையும் கண்டிப்பாக அடி பிடிக்கும். ஏன்னா தண்ணி கலக்காமல் காய்ச்சிரும் இல்லையா, அதனால நல்லா அதுவும் பிடிக்காத அளவுக்கு எடுத்து விட்டுருங்க. நடுவில் சுற்றியும் பாலாடை படியாத அளவுக்கு எடுத்து எடுத்து விட்டு இதே போல் காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா வத்திருக்கு. இந்த டைம்ல நிச்சயமா கொஞ்சமாவது அந்த ஆடை வந்து இதே போல சுத்தி நிற்கும். அப்போ இந்த சூடான பாலை மேலே ஊற்றி விட்டுட்டு உடனே எடுத்து விட்டிங்கன்னா சுத்தமாக எல்லாமே வந்துடும். பாருங்க, மறுபடியும் மறுபடியும் ஆடை படிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ சைடில் இருக்க எல்லாத்தையும் இது போல தான் நான் எடுத்து விடுவேன். அந்த ஆடையை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு நார்மலாக சூடாக இருக்கும் இல்லையா, அந்த பாலை இதே போல் ஊற்றி விட்டிங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ நம்ம ஒரு 250 ml கப்பில் அளந்து ஜீனி எடுத்துக்கலாம். அடுப்பு ஒரு பக்கம் சிம்மில் எரியுது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2 கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன், 500 ml. அடுப்பை இப்போ மீடியமாக வச்சுக்கலாம்.
சூடு கொஞ்சம் ஆகுற வரைக்கும் மட்டும் மீடியமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா கசிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. லைட்டாக கசிய ஆரம்பிச்சோடனே அடுப்பை குறைச்சி வச்சிருங்க. நல்லா சிம்மில் இருக்கட்டும். பாருங்க எந்த அளவுக்கு உருகி அதுவே வருதுன்னு. இதே போல் தண்ணி சேர்க்காம அதுவே உருகி வர்ற அளவுக்கு நம்ம ஜீனியை வந்து நல்லா சூடுபடுத்திக்கணும். எல்லாமே நல்லா உருகட்டும். ஒரு அடுப்பில் பால் காஞ்சிட்ருக்கு. இங்கே ஜீனி நல்லா உருகிடுச்சு. இது வந்து சூப்பராக நமக்கு இயற்கையான கலர் கொடுக்கும். ஒரு 100 ml அளவுக்கு நல்ல தண்ணி சூடு பண்ண போகிறோம். ஜீனி லைட்டாக உருக ஆரம்பிக்கும் போதே நம்ம அதிக ஃப்ளேம் வச்சு அந்த தண்ணியை காய்ச்சிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி உருகிடுச்சு. செக் பண்ணிக்கோங்க நல்லா சிம்மில் இருந்துச்சான்னு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேன் கலர் வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. தேன் கலர் மட்டும்தான் இருக்கணும், டார்க் கலர்ல இருக்கக்கூடாது. லைட்டாக கலர் டார்க் ஆனாலும் ஜீனி ரொம்ப ரொம்ப கசக்கும். ஸோ இந்த கலர் மட்டும் பார்த்து உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஜீனி கரைஞ்சா மட்டும் போதும். ஆஃப் பண்ண உடனே நம்ம சூடுபடுத்தி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்க, ட்ராப் ட்ராப்பாக இது போல் ஊற்றணும். அப்படி ஊற்றும் போதுமே நம்ம மேலே தெறிக்க சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி ஊற்றி விடுங்க. ஏன்னா ஒரே இடத்துல கெட்டியாக நின்றுடும், அதுக்கப்புறம் நம்ம எடுக்கவே முடியாது. ஆஃப் பண்ண உடனே இதெல்லாம் செய்யணும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே இதை ஒரு அடுப்பில் வச்சுருந்தேன், தண்ணியும் சூடுபடுத்தியிருந்தேன். ஆஃப் பண்ண உடனே இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் இந்த பாகு வந்து நமக்கு கெட்டி ஆகாது. ஸோ இந்த பக்குவத்தில் இருக்கணும். எடுத்து ஊற்றுனா அந்த தேன் பக்குவத்திலேயே இருக்கணும். பாருங்க, இப்போ அந்த பாலையும் சரி இந்த பாகையும் சரி ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஜில்லாகட்டும். ஏன்னா நம்ம ஐஸ் கட்டி சேர்க்க போகிறதில்ல, இதோட ஜில்ல தான் jil jil jigarthanda ரெடியாக போகுது. பால் நல்லா ஜில்லானதுக்கு அப்புறமா தேவையான பால் சேர்த்துக்கலாம். ஃபுல் டம்ளர் ஊற்றக்கூடாது, நீங்கள் கால்வாசி அல்லது கால்வாசிக்கும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம பாகு நம்ம உள்ளே வச்சுருந்தோம் இல்லையா ஜில்லுன்னு, அதையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நன்னாரி சிரப் சேர்த்துருக்கேன். நன்னாரி சிரப் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கீழே பாருங்க, அடியில் போய் அந்த பாகு எல்லாமே தங்கிடும். ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த கலர் இப்போவே நமக்கு கிடைச்சிடும். பாருங்க, அடியில் எடுத்துட்டு இப்படி ஊற்றி பார்க்கும்போது பாகு வந்து கரைஞ்சிருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இது பால்கோவா. கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் உதுத்தி விட்டுருங்க.
நீங்கள் வீட்டிலேயே செஞ்ச பால்கோவா யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ரெடிமேடாக வேணும்னா கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது கடல் பாசி முன்ன நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாள் முழுவதும் ஊறி இருக்கு. ஸோ இதில் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாக்லேட் ஐஸ்கிரீம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதுவும் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணலாம், அல்லது கடையில் வாங்கினது கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். சூப்பரா jil jil jigarthanda Madurai ஸ்டைல்ல அப்படியே இருந்தது. நீங்களும் ஒரு முறை கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நீங்க யாராவது மதுரைக்கு போய் குடிச்சு பார்த்துருந்தீங்கன்னா அதே டேஸ்ட்ல இருக்கும். என்னோட குட்டீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்க குட்டீஸ்க்கு மறக்காம இதை செஞ்சு கொடுங்க. இந்த மதுரை jil jil jigarthanda உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. இது போல நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன். உங்களுக்கு தேவையான பிடிச்ச ஐட்டங்கள் ஏதாவது இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா தேவைப்படும் போது வந்து பாத்துக்கலாம். இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.